ஒரு டிஷ்ஷு வந்து நண்டு வறுவல். அதுக்கு செய்யறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். நண்டை நான் உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். தேங்காவை அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன். அதுக்கு டேபிள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும் நண்டு வறுவலுக்கு. இது வந்து தாளிக்கிறதுக்கு சோம்பு தூள் வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் போதும். வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று. இது குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் போதும். இது எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. நண்டு செய் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். நம்ம எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. சோம்பு தாளிச்சாச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளியும் போட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டு வதக்குனிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதக்கலாம், அப்புறம் வதங்கிரும். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா ரா இது நண்டுலே வச்சுருக்கேன் வேறு. உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து போட்டு வதக்கிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வா வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து மிளகாத்தூளை போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் மிளகாத்தூள் போட்டு. இப்போ வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காவை விழுத இதில் போட்டுருங்க. ரெண்டு ஸ்பூனு போட்டு வதக்கிடுங்க. இப்போ இந்த இதோட சேர்த்து இந்த நண்டையும் போட்டு வதக்கிடுங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க, ரொம்ப தண்ணி விடாதீங்க. தண்ணி விட்டு கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் சிம்லே வச்சுட்டு நண்டு வேகிற வரைக்கும் சிம்லே வச்சு வதக்கிக்கோங்க. அதை தண்ணி சுண்டுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நண்டு நல்லா வறுபட்டுருச்சு, எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு இறக்கிடுங்க. நண்டு ரெடி ஆயிடுச்சு. நண்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சமைச்சு பார்த்து உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Manakkum Samayal dot com.